அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கன்னிராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான், குரு பகவான் இந்த மாபெரும் இரு கிரகங்கள் ஒன்றிணைந்து பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஜூன் மாதம் 15ஆம் தேதி. இந்த தொடக்கத்தில் இருந்து உங்களுடைய இந்த கிரக இணைவுனால் உண்டாகக்கூடிய சிவராஜ யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை ஏற்படுத்த போகுதுங்க. இந்த சமயத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு பலன்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் தொடர்ந்து சில பதிவுகளை உங்களுடைய காணொலியில் காண்பதற்கு எளிமையாக இருக்குது. கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னா படித்தால் மேதை, படிக்காமல் இருந்தால் பெரும் ஞானி. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தான் தீர்மானிப்பீங்க. அடுத்தவங்க கிட்ட கேட்டு இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இல்லை செய்யாமல் விட்டுறலாமா அப்படிங்கிறத யாருக்கிட்டையும் ஐடியா கேட்டு நீங்கள் முடிவெடுக்க மாட்டீங்க. உங்களுடைய மனசுக்கு ஒன்று பட்டதுன்னா செய்வீங்க. ஆனால் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எந்த லாபத்தையும் நீங்கள் அடையணும்னு நிச்சயமே நினைக்க மாட்டீங்க. உங்கள் கையில் இருக்குதா கொடுப்பீங்க. அது புகுந்த வீடாக இருந்தாலும் சரி, அது பிறந்த வீடாக இருந்தாலும் சரி. அதே நேரத்தில் கணவன் மனைவிகள் கூட விட்டு கொடுத்து, அதாவது அன்பை பரிமாறி குற்றங்களை மறந்து, அதாவது சரிபடுத்தி வாழக்கூடியவங்க தான் கன்னிராசியில் பிறந்தவங்க. ஆனால் அப்பேற்பட்ட கண்ணியமானவர்களுக்கு கடந்த காலத்தில் பார்த்துட்டோம்னா சொல்கிற அளவுக்கு ஒரு சிறப்பான நல்ல ஒரு அமைப்புகள் இருந்ததா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒரு ஜென்மத்தில் கேது இருந்தது, மனக்குழப்பங்கள், பெரிய அளவில் ஒரு பிஸ்னஸ் மேக்கர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நாளைக்கு என்ன நடக்கும், இந்த பிஸ்னஸ் செய்தால் எப்படி இருக்கும், இந்த ஃபீல்டில் போய் ஒரு வேலை செய்தால் இது எப்படி இருக்கும், இதை எப்படி செய்தால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற தொலைநோக்கு பார்வை சிந்தனைகள் கொண்டவங்க தான் கன்னிராசிக்காரரு. ஆனால் அந்த சிந்தனைகளை சரியாக நம்மளால் பயன்படுத்த முடிஞ்சதா? இல்லை. சரியான ஒரு பாதையில் வழி நடத்த முடிஞ்சதா? இல்லை. 10 ரூபா சம்பாரித்து பெரிய அளவில் நம்மளால் ஏதாவது சாதிக்க முடிஞ்சதா? இல்லை. நாம் பயன்படுத்தின விதமும் நாம் எடுத்த முயற்சிகளும், கன்னிராசிக்காரர் உங்களுக்கு தான் சொல்கிறேன், அதாவது உங்களுடைய பயன்படுத்தினக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சாதகமாக போயிருக்கு, அடுத்தவங்களுக்கு அது சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருப்பீங்க. ஆனால் உங்களுடைய செயல்பாடு சிறப்பை கொடுத்ததா அப்படின்னா சிறப்பை கொடுத்திருந்தாலும் உங்களுக்கு பெரும் வளர்ச்சியை கொடுக்கல. புரியுங்களா? லாபத்தை அடைய வைக்க முடியல. சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா வேலையில் சில பிரச்சனைகள் உண்டாகிருக்கும். சில விதமான வேலை உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விதத்தில் இடம் மாற்றங்களை உருவாக்கியிருக்கும். பல விஷயங்களை அறிந்த தெரிந்த அறிவுள்ள, அதாவது ஒரு நுணுக்கமிக்க ஒரு மனிதர்களுக்கு கன்னி ராசிக்காரருக்கு எதை செய்யலாங்கிறது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே கொடுத்துருச்சு. ஏன்னா சில விஷயங்கள் தப்பு தப்பாகவே போயிட்டு இருந்தது. அதுக்கு காரணம் பார்த்தோம்னா மற்றவங்களால் ஏற்பட்ட சில சூழ்ச்சிகளும் சில வஞ்சகங்களும் உங்களுக்கு ஏற்பட்ட சில பாதிப்புகள்னால உங்களுடைய வளர்ச்சி தடையாக்கி இருக்கும். அந்த தடையை என்னைக்கு நம்ம சரிப்படுத்த முடியும், இதில் எப்படி மீண்டு வர முடியும், சில பணச்சிக்கல்களிலிருந்து எப்படி நம்ம சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது. சிலருக்கு பார்த்து பணத்தை விட குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். போராட்டமான காலகட்டம், தப்பே இருக்காது. பார்த்தா நாம் குற்றவாளியை கைகட்டி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு பண்ணியிருப்பாங்க. அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தோன்னா நமக்கு நேருக்கு நேர் நீக்கக்கூடியவங்க கண்டிப்பாக காரணம் கிடையாது. நம்ம எதிரியாக யார் நினைக்கிறாங்களோ அவங்க அப்படி மாறினதுக்கு அடுத்தவங்களுடைய சூழ்ச்சி, நம்ம விரலை வச்சே நம்மளை கண்ணை குத்திட்டாங்களே அப்படிங்கிற ஒரு சிந்தனை அன்னைக்கு உங்களுக்கு தெரியல, போக போக தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பிரச்சனைகள் வந்து நேருக்கு நேர் வந்து மோசங்கள் செய்திருந்தால் நீங்கள் வருத்தப்பட மாட்டீங்க. ஆனால் உறவாடி கெடுத்துட்டாங்களே, நம்மளை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டாங்களே, நம்மளை இன்னைக்கு நாளும் தெரிஞ்சவங்கள நம்மளை ஏமாளி ஆகிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருந்து சிலருக்கு பார்த்தோம்னா பணம் விரயங்கள், இன்னொருத்தர் பார்த்தோம்னா அதாவது சட்ட சிக்கல்களை சந்திச்சுட்டு இருப்பீங்க. சட்ட சிக்கல்ங்கிறது கோர்ட்டுகளாலேயோ பஞ்சாயத்துகள்னாலேயோ இல்லை பேசி தீர்க்க முடியாத அதாவது சில பிரச்சனைகளை உருவாக்கி வச்சிருக்கிறது. இந்த மாதிரி சிக்கலிலிருந்து சரிப்படுத்தக்கூடிய அப்படின்னா அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த குரு சூரியன் 10ஆம் இடம் பதவி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. ஆமாங்க, 12ஆம் அதிபதி உங்களுக்கு 10ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்குது. அப்போ விரயஸ்தானாதிபதி யாரோட சேர்ந்துருக்குது? அதாவது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் வரக்கூடிய குரு பகவானோடைய சேர்ந்திருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு விரயங்களை சில விஷயங்களை செலவு செய்து, சில விரயங்கள் 10 ரூபா செலவு செய்து 100 ரூபா லாபத்தை அடையக்கூடிய, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்கும். சட்ட சிக்கல்களை தீர்க்க முடியும். சட்டத்தால் சில பிரச்சனைகளை தீர்க்க முடியும். அது மட்டும் கிடையாது, ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட ரீதியில் ஒரு சமூகத்துக்கு சேவை செய்து கொண்டிருந்த ஒரு நல்லவங்க ஒரு பங்கப்பட்டு உட்கார்ந்துருப்பீங்க. சிலருக்காக மற்றவங்களுக்காக ஊருக்காக நம்ம உழைச்சோம், நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து நம்ம பெரியவங்களிருந்து அதில் தான் நம்ம இருந்தோம். ஆனால் இன்றைக்கி அவங்களுடைய பேரை அவங்களுடைய செயல்பாட்டை நாம் எடுத்து செஞ்சோம். ஆனால் இன்றைக்கி நாம் செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்ச மாதிரி தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி அடுத்தவங்க வர்றதுக்காக நம்மளை இன்றைக்கி குற்றவாளி ஆக்கிட்டாங்க. அந்த இடத்துல நாம் உண்மையானவங்க நிரபராதிங்கிறத நிரூபிக்க முடியுமா? தவறு. இது ஒரு சமூகத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, இது ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட சமூக சேவைக்கு மட்டும் கிடையாதுங்க. ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதே பிரச்சனை தான். ஒரு சாதாரண ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு அந்த இடத்துல நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை தான். மொத்தத்தில் நமக்கு ஒரு நல்லவங்க அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் கிடைச்சா போதும்னு நினைக்க மாட்டீங்க. நம்மளுடைய கடமைகளை கரெக்டாக செய்யணும்னு நினைச்சவங்க தான் நீங்கள். ஆனால் அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒரு களங்கத்தை மற்றவங்களால் ஏற்படுத்திட்டாங்க. அது குடும்ப வாழ்க்கையிலையும் இதே மாதிரி சிக்கல்கள் உருவாக்குற அளவுக்கு உண்டான சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக ஆனால் ஒரு அற்புதம்தான் இந்த குரு பகவானும் சூரிய பகவானும் இணைவு. இந்த சமயத்தில் அரசாங்க வேலை உத்தியோகத்தில் முயற்சி எடுக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாம். ஏற்கனவே ஒரு மார்க்கில் போயிடுச்சு, 2 மார்க்கில் போயிடுச்சு, எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறவங்க அதெல்லாம் மறந்துட்டு புதிய முயற்சியில் இருங்க. அரசாங்க சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள், அரசியல் சார்ந்தப்பட்ட சில வாய்ப்புகள், இதெல்லாமே ஒரு பதவி அந்தஸ்தை ஒரு பொசிஷனில் உட்கார வைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த சூரியன் குரு சேர்க்கை உங்களுக்கு அமையப்போகுதுங்க. அதே சமயத்தில் ஏழாம் பார்வையாக உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கும்போது கன்னிராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் சுப வீடு கட்டுறது, ஒரு ஆதாயமான சில இடங்கள் வாங்கக்கூடிய ஒரு முயற்சிகள் எடுத்து அதை சக்ஸஸ் பண்ணி முடிக்கிறது, ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, நான் போகிறேங்க, எல்லாம் பாடுபடுறேன், கஷ்டப்படுறேன், நான் நேற்றிருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தேங்க, இன்றைக்கி பார்த்தோம்னா திடீர்னு ஒருத்தர் வந்தாங்க, அந்த வேலையை அவங்க முடிச்சுட்டாங்க, நமக்கு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிருச்சுங்க. இது இந்த மாதிரி எல்லாமே வருத்தப்படக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு சக்ஸஸான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய உண்டான காலம்தான் இந்த சூரியன் குரு இந்த இணைவு. சரிங்களா? சிலருக்கு பார்க்கும்போது படிப்பில் ரொம்ப நல்லா படிச்சுட்டு இருந்திருப்பீங்க, பார்த்தா கொஞ்சம் மந்தமாக போயிடுச்சு, நம்ம எதிர்பார்த்த ஒரு கல்வி நிலையை நம்ம அடைய முடியுமா, இந்த பட்டத்தை பயின்றோம், நமக்கு உண்டான அந்த வேலை வாய்ப்பு அமையுமா, நாம் பிடிச்ச வேலை கிடைக்குமா, பிடிச்ச இடத்துல கிடைக்குமா, கிடைக்கவே மாட்டேங்குதே, நெருங்கி வருது, விலகி போகுதே, அந்த கன்ஃபியூஷனே வேண்டாங்க. இந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து முயற்சிகள் எடுங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது, அதே மாதிரி சிவன் வழிபாடு பண்ணுறது, இதை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இன்னொரு விஷயம், கன்னிராசிக்காரருக்கு கண்டக சனி அப்படிங்கிற சனி பார்வை இருக்கிறதுனால சனிக்கிழமை நாளில் சனி பகவான் வழிபாடை தவறாமல் பண்ணுங்க. அப்புறம் 12ஆம் இடத்துல கேது சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறதுனால நீங்கள் ஜீவ சமாதிகள் சொல்லக்கூடிய, அதாவது ஆத்மாக்கள் குடியிருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய எண்ணம் சிந்தனை சரியான விதத்தில் செயல்பட்டு அதில் வெற்றிங்கிற ஒரு இலக்கை நீங்கள் அடைஞ்சே தீருவீங்க, மாற்றமே கிடையாது. இப்போ சொன்னது கோச்சார பலன். கோச்சாரங்கிறது ராசியை வச்சு சொல்கிறோம். இருப்பினும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்ன, அந்த லக்னத்துக்கு உண்டான தசா புத்திகள் இப்போ என்ன நடக்குது, அதனுடைய அந்தரம் எந்த பலம் பெற்று இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தில் தான் தெரியுங்க. அதனால் உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place இது மூணையும் தெரியப்படுத்துங்க. ஆன்லைனில் கூட பார்த்துக்கலாங்க. உங்களுடைய சந்தேகங்களையும் தீர்த்துக்கலாங்க. இதாவது இந்த குரு சூரியன் சேர்க்கை பெற்ற 10ஆம் இடத்தில் ஏற்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலம் எதிர்பார்ப்புகள் திருப்திகரமாக செய்து முடித்து செழிப்பான வாழ்க்கை கன்னிராசி அன்பர்களுக்கு அமைய வேண்டும் என்கிற வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.